பிறர் ஏசும் ஏச்சை உரமாக்கிக் கொண்டு எனக்கு பின்னாலும்
இந்த இயக்கத்தை தனக்கு பின்னால் யார் வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று தீர்க்க தரிசனமாக புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு அம்மா அவர்களை தந்த தலைவர்.
என் அன்பு உடன்பிறப்புகளான, என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான தாய்மார்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உனக்கும் அவருக்கும் என்ன இருக்கிறது? இப்படிப்பட்ட ஒரு ஆளை தனக்குத்தானே கழகத்தினுடைய பொதுச் செயலராக தானே முடிசூட்டி கொண்டு, ஐயோ இன்னொரு கே இன்னொரு கேலிக்கூத்து. புரட்சி தலைவர் என்றால் அவருக்கு ஒரு அடையாளம் இருக்கிறது. ஒரு அழகான தொப்பி, கருப்பு கண்ணாடி, அழகான தொப்பி. அந்த தொப்பிக்கும் கருப்பு கண்ணாடிக்கும் அழகு சேர்த்தவரே நமது புரட்சி தலைவர் MGR அவர்கள் தான். அதை போட்டுக்கொண்டு கேமராவில் நின்று போசும் கொடுக்கிறையே, எவ்வளவு ஒரு அநியாயம், எவ்வளவு பெரிய அக்கிரமம். நீயும் புரட்சி தலைவரும் ஒன்றா? அவருடைய கால் தூசிக்கு நீ ஆக மாட்டாய்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் உண்மையான மக்கள் இயக்கம். மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இயக்கம். இந்த இயக்கம் மென்மேலும் மென்மேலும் தமிழர்கள் வாழ்வு வளம் பெற செயல்படும்.